அன்னையர் தினம் எமது சமூகத்திற்கு அண்மை காலத்தில் மேற்கத்திய நாடுகளிலிருந்து கிடைத்த புதிய அனுபவம். தாய்மையின் பெருமையை உணர்த்துவதற்கு ஒரு நாள் போதுமானதா? சர்வதேச அன்னையர் தினத்தை முன்னிட்டு Newsfirst கொண்டு வரும் விசேட தொகுப்பு அடுத்து.
நாட்டின் ஏராளமான பகுதிகளில் காணப்படுகின்ற முதியோர் இல்லங்கள் மக்கள் மத்தியில் அற்றுப்போகும் மனிதநேயத்தை அல்லவா பிரதிபலிக்கின்றன. யாழ்ப்பாணம் கைதடி முதியோர் இல்லம், ஏக்கம், பரிதவிப்பு, முதுமையின் உறைவிடம். பிள்ளைகளுடன் இம்மியளவும் இடைவெளி தவிர்த்து தலைமுடி கோதி மடியுறக்கம் தந்த தாய்மை இன்று நரைமுடியானதால் ஏற்பட்ட நிலைமை இது. இரு ஆண் பிள்ளைகளை பெற்று வளர்த்த இந்த தாய் முதியோர் இல்லத்திலும் அவரின் கணவர் உறவினர் வீட்டிலும் ஏக்கமிகு பரிதவிப்புகளுடன் காலம் கடத்துகின்றனர். 4 பேர பிள்ளைகளை பிரிந்து தவிக்கும் இந்த தாயை போன்ற பலர் இந்த முதியோர் இல்லத்தில் கனத்த இதயத்துடன் காத்திருக்கின்றனர்.
கூட்டாயினவாறு விளக்ககலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன்.
எப்போதும் பிள்ளைகளை தேடிய இந்த தாய் எப்போதாவது தேடி வரும் பிள்ளைகளுக்காக இப்போது வழிமேல் விழி வைத்து காத்திருக்கின்றார்.
பிள்ளைகள் வளர்ந்து கல்யாணம் கட்டிட்டோம். அவைகள் கல்யாணம் கட்டி குழந்தைகளோட இருக்கணும். வந்து என்னை கூட்டிக் கொண்டு போகணும்னு தான் கடவுளை வேண்டுறோம். பிள்ளைகளோட இருக்கத்தான் விருப்பம். என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கிறேன். சொந்தக்காரர்களோட போயிருக்க விருப்பம் இல்லை. அவை எனக்கு வீடு இல்லை என்று எடுத்து தரணுன்னுட்டான்.
பேரன் பேத்தியின் பிஞ்சு விரல் தீண்டலுக்கும் மழலை மொழியின் இனிமைக்கும் ஏங்கித் தவிக்கும் தாய்மை பிள்ளைகள் மீது பழிச்சொல் சுமத்துவதை தவிர்த்தது. ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட சில தாய்மாரின் நெஞ்சம் வலி சுமந்ததென்பதை இந்த முகமும் பிரதிபலிக்கின்றது.